நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஏத்தன் என்னை உத்தமனாக்க சித்தம் கொண்ட என் ஏசையா, ஏத்தனையோ துரோகம் செய்தே அத்தனையும் நீர் மன்னித்தீ. இரத்தம் சிந்த வைத்தேனே நான், அத்தனையும் என் பாவமன்றோ. கர்த்தரேவும் அன்பு கீடாய் நித்தமும் உம்மை சேவிப்பே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை தேடி வந்து உம்முடைய ஜீவனையே கொடுத்து ஆண்டவரே அளவு கடந்து எங்களை நேசிக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைக்காய் காத்து நிற்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டு பேசும் அப்பா. உம்முடைய வார்த்தைகளுக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம், உம்முடைய வசனங்களுக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். தேவரீர், நீர் பேசுகிற ஒரு வார்த்தை ஆண்டவரே, அது எங்களை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள் அப்பா. அது எங்களுக்கு ஔஷதமாய் இருக்கிற வார்த்தைகள் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரோடும் சத்தியத்தின் யதார்த்தங்களை வெளிப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் நாற்பதாம் சங்கீதம், அதில் ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். சங்கீதம் நாற்பது ஆறாவது வசனம். பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர், சர்வாங்க தகன பலியும் பாவ நிவாரண பலியையும் நீர் கேட்கவில்லை.
ஆண்டவருடைய வேத வசனங்களிலே பல முறை நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது சில காரியங்கள் நமக்கு புரியாமலே இருக்கும். ஆனால் நாமும் அதை வேகமாய் வாசித்து கொண்டே வேதத்தை படித்து விட்டோம் என்கிற திருப்திக்கு வந்து விடுகிறோம். இந்த இடத்துல வேதாகமம் முழுவதுமே ஆண்டவர் பலியையும் காணிக்கைகளையும் விரும்பவில்லை, என்னுடைய செவிகளை அவர் திறந்தார் என்று இங்கே ஆண்டவருடைய வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தின் கடைசி புத்தகமாம் வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு வரும்பொழுது ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளுக்கும் கடிதம் எழுத யோவானிடத்திலே ஆண்டவர் சொல்லும் பொழுது ஒவ்வொரு திருச்சபைக்காய் கடிதம் எழுதி இந்த கடிதத்தினுடைய முடிவிலே காதுள்ளவன் எவனோ அவன் கேட்க கடவன். ஏழு சபைக்கும் எழுதுகிறார் என்றால் ஏழு சபையிலும் இருக்கிற அத்தனை பேரும் காது கேளாதவர்களா? இல்லை. காதுள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவரே, என் செவிகளை நீர் திறந்தீர். இந்த பொருள் விளங்காமலே நம்ம படித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம், ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் அதில் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் அங்கே சாமுவேல் சொல்வது போல இருக்கிறது. அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் இந்த ஜனங்களுக்கு ஏராளமான ரிச்சுவல்ஸ், ஏராளமான காரியங்களை செய்ய சொல்லியிருந்தார். அந்த காரியங்களின் கடைத்தொகை, அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை சாமுவேல் இங்கே சவுலுக்கு சொல்லுகிறார். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறது. என் செவிகளை நீர் திறந்தீர் என்றால் என்ன பொருள்? ஆண்டவரே, என் செவிகளை திறந்தீர் என்றால் ஆண்டவரே நான் உமக்கு முற்றிலுமாய் கீழ்ப்படுகிறேன் என்று. அப்ப காதுள்ளவன் கேட்க கடவன் என்று திருச்சபைக்கு அவர் கடிதம் எழுதுகிறாரே என்றால், அந்த திருச்சபையில் யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படுகிறார்களோ அல்லது கீழ்ப்படுகிற மனது உள்ளவர்களாக இருக்கார்களோ அவர்களுக்குத்தான் இது விளங்கும், கேட்கும். எல்லாருக்கும் இது புரியாது.
கீழ்ப்படுகிற பிள்ளைகள். அதனால தான் பால் உண்கிற குழந்தையைப் போல அந்த மனோபாவத்தில் இருந்து வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று. குதர்க்கமாய் வாசித்து குதர்க்கமாய் ஆர்கியூ பண்ணுவது, ஏதாவது ஒரு வசனத்தை பிடித்து கொண்டு இதுதான் சத்தியம் என்று சொல்வது, இது எதுவுமே ஆண்டவருடைய வா காரியம் கிடையாது. ஆண்டவருடைய காரியத்தில் அவர் எதிர்பார்க்கிறது கீழ்ப்படிதல் உள்ள ஒரு அருமையான இருதயம். அவருடைய வார்த்தைகளுக்கு சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று கீழ்ப்படுகிறவர்களை தேசத்தின் உயர்ந்த இடத்திலே கொண்டு வந்து அவர் நிறுத்த விரும்புகிறார். ஆகவே நம்முடைய உள்ளத்தை நாம் பக்குவப்படுத்த வேண்டும், பண்படுத்த வேண்டும். பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் சொன்னார், உங்கள் தரிசு நிலங்களை பண்படுத்துங்கள் என்று சொன்னார். உங்களுடைய தரிசு நிலங்களை பண்படுத்துங்கள். கர்த்தருடைய வார்த்தை அதிலே விதையாய் விழு விழுந்து அது முளைப்பிக்க வேண்டும். அப்ப கீழ்ப்படுகிற மனதை தான் இங்கே செவிகள் திறந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த சங்கீத நாற்பதிலே அடுத்த வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஆறாவது வசனம், ஏழாவது வசனம், எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். பலியையும் காணிக்கைகளையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர். சர்வாங்க தகன பலியும் பாவ நிவாரண பலியும் நீர் கேட்கவில்லை. அப்பொழுது நான் இதோ வருகிறேன், புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன் என்றார். ஆண்டவரை இந்த பூமிக்கு இரட்சகராய் அனுப்புகிற அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார், புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது, நான் அப்படியே கீழ்ப்படுகிறேன். ஆகவேதான் தென்னிந்திய திருச்சபைகளிலே விசுவாச பிரமாணம் நாம் சொல்லும் பொழுது கன்னியாஸ்திரியின் கர்ப்பத்தை அவர் அருவருக்கவில்லை என்று நாம் ஒரு வார்த்தை சொல்லுகிறோம். அவர் கன்னியாஸ்திரியின் கர்ப்பத்தை அருவருக்காமல் ஸ்திரீயின் வித்தாய் தாயின் வயிற்றிலே இருந்து அவர் பிறந்து வந்தார். தன்னை முழுமையாய் தாழ்த்தினார். அடிக்கடி பிளஸ்ஸிங் யூத் மிஷன் ஸ்தாபகர் ஆர் ஸ்டான்லி அண்ணன் அவர்கள் ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கங்கள் இருப்பது போல தாழ்மையும் கீழ்ப்படிதலும் ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கங்களாய் இருக்கிறது என்று சொல். எங்கே கீழ்ப்படுகிற மனது இருக்கிறதோ அந்த மனசு ரொம்ப தாழ்மை உள்ள மனதாக இருக்கும். ஆண்டவருக்கு ரொம்ப பிடித்த காரியம் தான் கீழ்ப்படிதல், அவருக்கு பிடிச்சது. அதனால தான் சமுதாயத்தின் எல்லா இடங்களிலும் இந்த கீழ்ப்படிதலை இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் இந்த குடும்பம் என்கிற அமைப்பு எல்லாத்தையுமே அவர் வச்சிருக்குது. குழந்தை பிறக்குது, நன்மை தீமை அறியலை. அந்த குழந்தைக்கு தாய் அந்த குழந்தையை ஆரம்ப கட்டத்திலே வளர்க்கிறாள். நிறைய நேரங்களில் எதுவுமே தெரியாத அந்த குழந்தை அழுது அடம் பிடிக்கிறது. கீழ்ப்படியாமை அது எல்லா மனிதனுடைய இரத்தத்திலும் கலந்திருக்கிறது. தோட்டத்திலே ஆதாம் கீழ்ப்படியாமல் பாவம் செய், முதல் பாவமே கீழ்ப்படியாமை. இந்த கீழ்ப்படியாமை என்கிற குணம் சமூகத்தின் எல்லா மட்டத்திலும் இருக்கிறது. எங்கு பார்த்தால் சின்ன குழந்தை பிறந்து ஒரு வயசாச்சு, அதுக்கு நன்மை தீமை தெரியாது. ஆனாலும் தாய் நல்ல உணவைத்தான் கொடுக்கிறாள், அது கீழ்ப்படிய மாட்டேன் என்கிறது. அழுது அடம்பிடிக்கிறது. யார் கற்றுக் கொடுத்தார்கள் இந்த குழந்தைக்கு? தாய் சொல் வார்த்தையை கீழ்ப்படியக்கூடாது. தாய் உடனே கண்டிக்கிறாள் அந்த குழந்தையை. பல விதங்களில் நயங்காட்டி பேசுகிறாள், பாடல் பாடி பார்க்கிறாள், கதை சொல்லி பார்க்க, ஒன்றுக்கும் கேட்கலைன்னா அடிக்கிறாள். அப்படி திருத்த வேண்டியிருக்கு. இது இந்த சிறு பருவத்தில். அதன் பிறகு ஒரு நாலு வயது ஐந்து வயது ஆகும்பொழுது பள்ளிக்கூடத்திலே கொண்டு போய் விடுகிறோம். அங்கே பலவிதமான கண்டிப்பு, சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படியணும்னு கற்றுக் கொடுக்கிறார்கள். இத்தனை மணிக்கு பிரேக்கு, இத்தனை மணிக்கு லஞ்சு, அந்த பெல் அடிக்கிறது, அப்படியே நம்மை பழக்க வைக்கிற நம்முடைய ரத்தத்தோடு ரத்தமாய் இல்லாத கீழ்ப்படிதலை மறுபடியும் கொண்டு வருவதற்குத்தான் இந்த சமுதாய அமைப்புகள். பள்ளிக்கூடத்தில் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, செய்யலைன்னா நம்மளை கண்டிக்கிறார்கள். எவ்வளவோ காரியங்கள். இது எல்லாமே அந்த மனிதன், அந்த அல்லது மாணவன் அல்லது அந்த குழந்தை கீழ்ப்படிய வேண்டும் என்கிற காரியம்தான். வெளியரங்கமாக பல காரியங்களை சொல்லலாம். இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் பள்ளிக்கூடத்துக்கே யாரும் போக வேண்டாம். அனைத்து வகுப்பு பாடங்களையும் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கறதை விட மிக அழகாக யூடியூப்லேயும் இன்டர்நெட்லேயும் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூடத்துக்கே போக வேண்டாம், வீட்டில் இருந்தே படித்து கொள்ளலாம். ஆனாலும் ஏன் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம்? அந்த சூழ்நிலையிலே அநேக கட்டுப்பாடுகள், அநேக சட்டத்திட்டங்கள், அதற்கு அவன் கீழ்ப்படிய பழக வேண்டும். கீழ்ப்படிய பழகணும். வாலிபன் ஆயிட்டாரு, படித்து முடித்து உயர் கல்வி பெற்று வேலைக்கு வர்றாங்க. வேலைக்கு வந்தால் ஃப்ரீயாக இருந்துக்கலாமா? முடியாது. அங்கேயும் அலுவலகம், அந்த அலுவலகத்தில் அநேக சட்டத்திட்டங்கள், அவர் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து தான் இருக்க வேண்டும். இந்த கீழ்ப்படிதலை கற்று. அதன் பிறகு திருமணம். திருமண வாழ்க்கையிலே வேறொரு குடும்பத்திலே பிறந்து வளர்ந்த ஒரு பெண்ணை கொண்டு வந்து மனைவி அல்லது மணமகள் என்று திருமணம் செய்து வைத்து விடுகிறார். ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து ஒற்றுமை இல்லை. இந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் பலவிதமான சண்டைகள், பிரச்சனைகள், மாறுபாடான கருத்துக்கள்.
பல காரியங்கள் வரும், அதெல்லாம் வரும். அப்படி வர்றதை சரி பண்ணுறதுக்கு தான் ஆண்டவர் குடும்பம் என்கிற அமைப்பை நமக்கு வைத்திருக்கிறார். ஒருவரை ஒருவர் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிவதற்கு தான் இத்தனை பிரச்சனைகள் குடும்பத்திலே வருகிறது. இதற்கிடையில பிள்ளைகள் வந்து விடுகிறார்கள். இந்த பிள்ளைகளை தாயும் தகப்பனும் சேர்ந்து வளர்க்கணும். அதில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள். இதுக்கிடையில் பொருளாதார பிரச்சனை வேறு. ஆண்டவர் அன்பு நிறைந்த ஆண்டவர் ஏன் சமுதாயத்தில் பணக்காரன், ஏழை, நடுத்தர பொருளாதார வசதி உடையவர்கள் என்று பொருளாதாரத்தில் பல விதங்களில் மக்களை வச்சிருக்காரு? ஏன் ஆண்டவர் அப்படி வச்சிருக்கிறாரு? எல்லாரையும் பணக்காரனாக படைச்சிட வேண்டியதானே? அல்லது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள் எல்லாம் கோடீஸ்வரர்களா? ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவன் பூரா ஏழையாயிரு, ஏன்னா அப்போ தான் நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருவேன்னு அப்படி எதுவும் ஸ்கேல் வச்சிருக்காரா? இல்லையே. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மக்களிலுமே பொருளாதாரத்தில் எத்தனை ஏற்ற தாழ்வுகள் இருக்கு. ஏன் ஆண்டவர் இப்படி ஒவ்வொருவரையும் வச்சிருக்காருன்னா அவன் அவனை அந்தந்த ஸ்டேட்டஸில் வச்சு தான் அவளுக்கு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்கணும். என்னோடு கூட வேதாகமத்தை எபிரேய நிருபத்திற்கு திருப்பிக் கொள்ளுங்கள். ஆச்சரியமான ஒரு வசனம் அங்கே நமக்கு இருக்கிறது. அதை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். யார் குமாரனாயிருந்தும்? இயேசு கிறிஸ்து தெய்வ குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். இயேசுநாதருக்கே பாடுகள் தான். அவருமே கீழ்ப்படிதலை இந்த பூமியில வாழ்கிற முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் வாழ்நாள் காலத்தில் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வதற்கு பாடுகளைத்தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆகவேதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது, அநேக உபத்திரவங்களின் வழியாய்த்தான் நான் தேவனுடைய ராஜ்யத்தை வந்து அடைய முடியும். ஆண்டவர் சொன்னாரு, ரெண்டு வழி இருக்குப்பா. ஒன்று நரகத்துக்கு போகிற, கேட்டுக்கு போகிற வாசல். அது வழி விரிவும் விசாலமுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் போகிறவர்கள் அநேகர் போய் நரக ஆக்கினை தீர்ப்பில் போய் விழுந்துகிட்டு இருக்கிறான். ஜீவனுக்கு போகிற பாதை வழி நெருக்கமும் இடுக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்களே சிலர். ஒரு செய்தியை சொல்ல வரும் பொழுது ஒரு பாதைக்கு அதன் வழியாய் போகிறவர்கள் அநேகர்னு சொல்லிட்டு அடுத்த பாதைக்கு அதை கண்டுபிடிக்கிறவர்களே சிலர் என்று சொல்லுகிறார் என்றால் அதன் வழியாய் போகிறவர்கள் இன்னும் சிலர் தான், எல்லாரும் அல்ல. அதை கண்டுபிடிக்கிறவங்களே சிலர் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிச்சவங்களையும் அதன் வழியாய் இந்த நெருக்கத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து, அந்த உபத்திரவங்களுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அதன் வழியாய் போகிறவர்கள் இன்னும் சிலர்.
அந்த வழிதான், அந்த நெருக்கத்தின் வழியாய் செல்லும் பொழுதுதான் மோட்ச ராஜ்யத்தை போய் அடைய முடியும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தை இந்த பிரச்சனைகளின் வழியாய் பாடுகளின் வழியாய் சென்று ஜெயித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறதுனால நாம் தைரியமாய் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே கீழ்ப்படிதலை என கற்றுத்தாரும், என கீழ்ப்படிதலை கற்றுத்தாரும் என்று நீங்கள் கேட்டால் அடுத்து உங்களுக்கு உபத்திரவங்கள் காத்திருக்கிறது, அடுத்து உங்களுக்கு வேதனைகள் காத்திருக்கிறது. இந்த உபத்திரவங்கள், இந்த வேதனைகள் தான் உங்களை கீழ்ப்படிதலை கொண்டு வருகிறது, கீழ்ப்படிதலை கொண்டு வருகிறது. அநேகர் சொல்லுவாங்க, பிரதர் என் ஒய்ஃபு நான் சொல்றதை கேட்கவே மாட்றா, ஒரு வார்த்தை கூட கேட்கறதில்ல, அவர்கள் சொல்வதைத்தான் நாம கேட்கணும்னு சொல்லி அவங்க இருக்கிறாங்க. இது என்ன பண்பு? ஒருவருக்கொருவர் கேட்கணும், பேசணும் இல்லையா, கேட்கணும் இல்லையா? அநேகர் வந்து கேட்பாங்க. நான் அவரிடத்துல சொல்லுகிற காரியம், அமைதலாயிருங்கள், அமைதலாயிருங்கள். மணவாளன் கிறிஸ்து, மணவாட்டி திருச்சபை. நல்லா கவனிங்க. இது அப்போஸ்தலனாகிய பவுல் இதை குறித்து நிருபத்தில் வெகு தெளிவாக எழுதியிருக்கிறார். மணவாளன் கிறிஸ்து, மணவாட்டி திருச்சபை. திருச்சபையில் அத்தனை பேரும் மணவாட்டிகள். இந்த மணவாட்டி திருச்சபையை கழுவி சுத்திகரித்து தண்ணீர் முழுக்கினாலும் தன்னுடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் திருச்சபையை கரைதிரையற்ற திருச்சபையாய், மாசற்ற மணவாட்டி திருச்சபையாய், மணவாட்டியாய் நம்மை அவருக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்துவதற்காக அவர் மணவாளனாகி அவர் தன்னைத்தானே ஜீவபலியாய் ஒப்பு கொடுத்தார். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேவனுடைய திருச்சபையாகிய மணவாட்டி திருச்சபை அல்லது மணவாட்டியை தமக்கு முன்பாக கற்புள்ள கன்னிகையாக நிறுத்தும்படிக்கு திருச்சபைக்காக தன் உயிரையே கொடுத்தார். அவர் தன் ஜீவனையே கொடுத்து ரெண்டாயிரம் வருடம் ஆகிவிட்டது. இன்னும் திருச்சபை கீழ்ப்படியலை, இன்னும் திருச்சபை மணவாட்டி திருச்சபையாய் மாறலை. யாரோ ஒரு சிலர் வந்திருக்கலாம், திருச்சபை இன்னும் கீழ்ப்படியலை. ஆனால் ஆண்டவர் திருச்சபை உருவாவதற்கு முன்பே தன் ஜீவனை கொடுத்து விட்டார். மிகப்பெரிய தியாகத்தை அவர் செய்தார். மணவாளன் அவர் தியாகம் செய்தார். மணவாட்டி கீழ்ப்படியாத மணவாட்டிகள் தான். மணவாட்டி திருச்சபை இன்னும் கீழ்ப்படியலை. கீழ்ப்படி எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியாது.
இங்கிலாந்தின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுகிற ஜான் வெஸ்லி, மெதடிஸ்ட் என்கிற திருச்சபையை ஸ்தாபித்தவர். தன் தகப்பனாருடைய கல்லறையின் மேல் நின்று தன்னுடைய முதல் பிரசங்கத்தை ஆற்றினவர் ஜான் வெஸ்லி. அவ்வளோ பெரிய பரிசுத்தவான். அவருடைய திருமண வாழ்விலே ஒரு விடுதியிலே நடனமாடுகிற, சாராயம் குடிக்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்து விட்டார். அந்த பெண்ணோடு தான் வாழ்ந்தார். இவர் உயிரோடு இருக்கும் வரை பெண் மனம் திரும்பவே இல்லை. ஆலயத்துக்கு இவர் தான் பிஷப், இவர் தான் அந்த மெதடிஸ்ட் சபையவே தோற்றுவித்த பரிசுத்தவான் ஜான் வெஸ்லி. அவ்வளோ பெரிய மனுஷன். ஒரு நாள் கூட அவள் ஆலயத்துக்கு வரமாட்டாள். ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஃபுல் ஷூட், உங்களுக்கு தெரியும் பிரிட்டிஷ்காரர்கள் ஃபுல் ஷூட்டில் தான் வெளியில் வருவாங்க. ஃபுல் ஷூட்டில் வருவார். மேலே இருந்து வீட்டில் உள்ள கொஞ்சம் இருக்கிற அந்த குப்பையை அவர் மேல் தட்டி விடுவார். நல்ல ட்ரெஸ் அழுக்காயிரும். டைமுக்கு போகணும் சர்ச்சுக்கு. அதன் பிறகு போய் வேறு ட்ரெஸ்ஸை மாற்றி குளிச்சுட்டு வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அவர் போவார். கடைசி வரை முள்ளாத்தான் இருந்துச்சு அந்த அம்மா. அவருக்கு ஒரு முள்ளாகவே இருந்தார். ஆனால் அந்த பெண்ணை அவ்வளவு நேசித்தார் ஜான் வெஸ்லி. ஜான் வெஸ்லியிடம் இதே கேள்வி கேட்டாங்க, ஐயா, இந்த பெண் உங்கள் ஊழியத்துக்கு சரியே கிடையாது, லாயக்கே கிடையாது, அவங்களுடைய ஒழுக்கமும் அவருடைய பழைய வாழ்க்கையில் அவங்க ஒழுக்கமாகவும் இல்லை, இந்த பெண்ணை நீங்கள் அனுப்பிவிட்டு வேறொரு நல்ல பக்தி உள்ள ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் என்ன என்று அநேகர் அவருக்கு ஆலோசனை எல்லாம் கொடுத்தார். ஆனால் அவர் சொன்னார், இல்லை இல்லை, கர்த்தர் எனக்கு கொடுத்த பெண் இவள். ஆண்டவர் தன்னுடைய திருச்சபைக்காக தான் உயிரையே கொடுத்தாரே, திருச்சபை இன்னும் திருந்தலை, ஆனால் அவர் தன் உயிரையே முந்தி கொடுத்து அன்பு கூர்ந்தார் திருச்சபையில். அதே போல் நான் இவளை அதிகமாய் நேசிக்கணும். அவ என்னைய கொல்லலையே, உயிரோட தானே வச்சிருக்கிறா. அந்த அளவுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் ஜான் வெஸ்லி தன் மனைவியை நேசித்தார். மரணத்திற்கு பிறகு ஆண்டவருடைய அற்புதமான கரம் அவளை குணமாக்கிற்று. அந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்கிற ஒரு பரிசுத்த பெண்ணாய் அவள் மாறினாள். என கண்பானவர்களே, கீழ்ப்படிதல் என்பது மரண பரியந்தம், மரண பரியந்தம் அவர் தம்மை தாமே தாழ்த்தினார் என்று ஆண்டவரை குறித்து நாம் வாசிக்கிறோமே. அவர் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தன்னைத்தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
அவர் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் கேட்பதையெல்லாம் நீங்கள் அவரிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்கள் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருப்பது மிக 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 அவசியம். ஆண்டவருக்கு நீங்கள் கீழ்ப்ப அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் ஆண்டவரே. சிறு பெண் மரியாள் கன்னிகையாய் இருக்கிறாள். அவளுக்கு திருமண ஒப்பந்தம் வேறு செய்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் திருமணம் முடியவில்லை. அதற்குள்ளாகவே அவள் கர்ப்பவதியானாள் என்று அவளுக்கு சொல்லப்பட்டது. இது இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலுமே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது எவ்வளவு பெரிய அவமானகரமான காரியம் என்று பாருங்கள். இதுக்கு என்ன விளக்கம் சொல்ல முடியும்? அந்த சிறு பெண் சொன்னாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, என்ன அவமானம் வந்தால் நான் சகித்துக் கொள்ளுகிறேன், என்ன அவமானம் வந்தால் நான் சகித்துக் கொள்ளுகிறேன். ஒருவேளை நிறைய காரியங்கள் நமக்கு தேவையில்லை என்று விட்டுட்டாங்கன்னு தெரியல, எழுதலை. மரியாள் பட்ட அவமானங்கள் என்னென்ன காரியங்கள் நடந்தது. ஆனால் இயேசுநாதர் ஊழியம் செய்ய வரும் பொழுது அன்றைக்கு இருந்த யூத மத தலைவர்கள் என்ன சொன்னால் தெரியுமா? எங்களுக்கெல்லாம் ஒரு அப்பா உண்டு, அவ்வளோதான் பதிவு செய்யப்பட்டிருக்கு bible இல். எங்களுக்கு அப்பா இல்லாமல் நாங்கள் வரல. இப்போ என்ன அர்த்தம்? உனக்கு அப்பா யாரு? ஆண்டவரை அவமானப்படுத்தினார்கள், ஆண்டவரை அவமானப்படுத்தினார்கள். இவ்வளோ பெரிய அவமானமான ஒரு காரியம். திருமணத்திற்கு முன்பே தான் கர்ப்பவதியான அந்த நிலைமையிலே மரியாள் சொல்லுகிறாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய விருப்பத்தின்படி செய்யும் என்று அவள் தன்னை தானே முழுவதுமாய் கீழ்ப்படுத்தினதை பார்க்கிறோம். முழுவதுமாய் அவள் தன்னை கீழ்ப்படுத்தினாள். உலகமே ரட்சிப்புக்குள்ளே வருவதற்கான இரட்சகர் பிறப்பதற்கு தன்னுடைய சரீரத்தை விட்டு கொடுத்தாள் மாத்திரமல்ல, அதனால் வந்த அவமானங்களை எல்லாம் அவள் சகித்து கொண்டாள். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள், ஆண்டவருடைய அற்புத சுகம், ஆண்டவருடைய கிருபைகள் நீங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரை அருகிலே அவருடைய அருகாமையை உணர்ந்து நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து வாழ வேண்டுமானால் நீங்கள் ஒரே ஒரு காரியம்தான், இருதயம் ஆண்டவரே அது கீழ்ப்படிதல் உள்ள இருதயமாய் மாற வேண்டும். ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி. ஒப்புவித்தேன் ஐயனே, உம் சித்தம் செய்ய தந்தேனே, முற்றிலுமாய் அர்ப்பணித்தேன், ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் முற்றிலுமாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய சித்தம் செய்ய எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நல்ல ஒரு கீழ்ப்படிதலை நாங்கள் கற்றுக்கொள்ள, கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க, உம்முடைய வார்த்தைகளுக்கு எதிர்கேள்வி கேளாமல் அப்படியே நூறு சதவீதம் கீழ்ப்படுகிறவர்களாய் ஆண்டவரே எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.